புது வருஷம் பிறக்கிற போது நிறைய சுமையோடு தள்ளுவண்டியை இழுத்துட்டு போயிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தர் பின்னாடி இருந்து அதுக்கு கொஞ்சம் தள்ளி விட்டால் எப்படி இருக்கும்? அவரால் இன்னும் கொஞ்சம் வேகமாக போக முடியும். வரப்போகிற புத்தாண்டை நீங்கள் சந்தோஷமாக எதிர்கொள்ள உங்களுக்கு ஒரு புஷ் கொடுத்து உட்க உற்சாகப்படுத்தும் இந்த குட்டி குட்டி கதைகள் எல்லோருக்குமே பிடிக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வாங்க கதைக்குள்ளே போகலாம். நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அது ஜப்பான் நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நகரம். பொதுவாகவே ஜப்பானியர்கள் மீது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி தான் இந்த நகரத்தில் இருக்கக்கூடிய மக்களும். ஆனால் இவங்களுக்கு மீன் அவ்வளவு சுலபமாக கிடைக்காது. அந்த நகரத்தில் இருந்து பல கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு கடற்பகுதியில் போனால் தான் அவங்க மீன் கிடைக்கும். அதை சாப்பிட்றதுக்காகவே படகை எடுத்துட்டு போய் மீன் பிடிச்சிட்டு வருவாங்க. அந்த குறிப்பிட்ட பகுதியில் கிடைக்கிற மீன் தான் ரொம்ப ருசியாக இருக்கும். ஆனால் மீன் பிடிச்சிட்டு திரும்பி வர ரெண்டு நாட்கள் ஆயிரதுனால அந்த மீனுடைய சுவை கொஞ்சம் குறைஞ்சிடும். அதனால் அந்த மீனவர்கள் என்ன பண்ணாங்க, அடுத்த தடவை போகும்போது நிறைய ஐஸ் கட்டிகளை கொண்டு போய் அந்த மீன் பதப்படுத்தி கொண்டு வந்தாங்க. ஆனாலும் மக்களுக்கு அதில் திருப்தி ஆகலை. ஃப்ரெஷ்ஷாக அப்போவே ச பிடிச்சு சாப்பிடக்கூடிய மீனுக்கு ஐஸ் கட்டியில் பதப்படுத்தி வைக்கப்பட்ட மீனுக்கும் சுவை மாறுவதை நல்லாவே உணர்ந்தாங்க. அதனால் அடுத்த தடவை போகும்போது மீனவர்கள் ஒரு சின்ன தண்ணி தொட்டி ஒன்றை எடுத்துகிட்டு போய் அந்த மீன்களை பிடிச்சு போட்டு உயிரோடு கொண்டு வந்து இங்கே சமைச்சாங்க. அப்பவும் அந்த மீனுடைய சுவையில் மாறுபாடு தெரிஞ்சது. அவ்வளோ பெரிய கடற்ப பரப்பில் நீந்திக்கிட்டு இருந்த இந்த மீன்கள் சின்ன தண்ணி தொட்டிக்குள்ளே போட்டதும் ரெண்டு நாளில் சோம்பியே கிடந்திருந்ததுனால மீனுடைய சுவை மாறி இருக்கலாம் அப்படின்னு நினச்சாங்க மீனவர்களுக்கு. ஒரு புது யோசனை தோணுச்சு. அடுத்த தடவை மீன் பிடிச்சிட்டு வரும்போது இந்த குட்டி மீன்களை விட ஒரு பெரிய மீன் அந்த தொட்டிக்குள்ளே போட்டு எடுத்துட்டு வந்தாங்க. அந்த தடவை கொண்டு வந்த மீன்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளவு சுவையாக இருந்துச்சாம். அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? தொட்டிக்குள்ளே இந்த பெரிய மீன்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக இந்த குட்டி மீன்கள் எல்லாம் வேக வேகமாக வந்து நீந்திக்கிட்டே இருந்ததாம். முன்னாடி இருந்ததை விட ரொம்ப சுறுசுறுப்பாக வந்து இருக்கவும் ரெண்டு நாள் கழித்து அதை சமைக்கும் போது அந்த மீனினுடைய சுவையில் வித்தியாசம் தெரிஞ்சுதாம். நாம் வாழ்கிற வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா அப்படிதாங்க. பிரச்சனை பிற பிரச்சனைன்னு பெரிய மீன் இருந்தால் தான் வாழ்க்கையில் இந்த குட்டி மீன்கள் எல்லாம் சுறுசுறுப்பாக இருக்கும், சுவையானதாகவும் இருக்கும். பிரச்சனையே இல்லைன்னா நாம் ஓட்டு ஓட மாட்டோம், சோம்பேறித்தனமாக கிடப்போம். அதனால் பிரச்சனைகள் உங்கள் வளர்ச்சியை தடுக்கிற தடையாக பார்க்காம உங்களை மேம்படுத்துகிற சக்தியாக பாருங்கள். வாழ்க்கை சுவையானதாக வந்து இருக்குங்க.
அடுத்த ஸ்டோரி, ஒரு ஊரில் ஒரு ஜென் துறவி இருந்தாராம். அவரது இன்னொரு மூத்த ஞானிக்கிட்ட பத்து ஆண்டுகள் மாணவராக இருந்து ஜென் பாடங்களை எல்லாம் பயின்று செயல்முறை பயிற்சியில் தேர்ச்சி பெற்றதுக்கு அப்புறம் அந்த ஆசிரமத்தில் இருந்து வந்து தனியாக ஒரு ஆசிரமத்தை நிறுவினார். அவர்கிட்ட பல புதிய மாணவர்கள் சேர்ந்து ஜென் போதனைகளை படிக்க ஆரம்பித்தாங்க. சில வருடங்கள் கழித்து ஒருத்தர் இந்த துறவி தன் குருநாதரா மூத்த ஞானியை சந்திக்கணும் அப்படின்னு ஆசை வந்தது. அதனால் அவர் சந்திக்கிறதுக்காக மலை பிரதேசத்திலிருந்து அவருடைய ஆசிரமத்துக்கு இவர் பயணத்தை தொடங்கினார். அது ஒரு மழைக்காலங்கிறதுனால தன் கால்கள் மரக்கட்டை காலணிகளை போட்டுக்கிட்டு ஜென் மதத்துடைய அடையாளமாக வந் அந்த வட்ட வடிவ குடையை பிடிச்சிட்டு நடந்து வந்தார். அந்த மூத்த துறவியுடைய ஆசிரமத்தை வந்தடைஞ்சதுக்கு அப்புறமா வாசல்ல அந்த செருப்பை கழட்டி விட்டுட்டு பக்கத்துலேயே அந்த வடிவ குடையையும் வைத்திருக்கிறார். அறைக்குள்ளே நுழைஞ்சாரு. சீடனை பார்த்த குருநாதர் அவரை வரவேற்று வழக்கமான விசாரிப்புகள் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தன் சீடன் கிட்ட வெளியில் மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கே, நீ கொடை பிடிச்சிக்கிட்டு தானே வந்த? ஆமாம் குருவே. மரக்கட்டை செருப்புகளை போட்டுட்டு வந்தியாம் குருவே. உம் உன்னோட குடையை வெளியிலையா வச்சிருக்க? ஆமாம் குருவே. உன் செருப்புகளுக்கு பக்கத்தில் வச்சியா இல்லை தள்ளி வச்சிருக்கியா? பக்கத்தில் தான் வச்சிருக்கேன் குருவே. சரி, அந்த குடையை உன் மரக்கட்டை செருப்புக்கு எந்த பக்கமாக வச்சு, இடது பக்கமா இல்லை வலது பக்கமா அப்படின்னு அந்த குரு நிதானமாக ஒரு கேள்வி கேட்க இந்த சீடனான் சீடனால் சட்டுன்னு அவர் கேள்விக்கு பதில் சொல்ல முடியல. அப்போ தான் அவருக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. ஒவ்வொரு நிமிஷத்தையும் நிதானமாக விழிப்புணர்வோடு வாழணும் அப்படிங்கிறது தான் ஜென் கற்பிக்கும் முதல் போதனை. அந்த விழிப்புணர்வும் நிதானமும் இருந்திருந்தா தன் குருநாதர் கேட்ட கடைசி கேள்விக்கு சரியான பதில் சொல்லி இருக்க முடியும் அப்படிங்கிறதை உணர்ந்த அந்த சீடன் இந்த சம்பவத்துக்கு அப்புறம் மறுபடியும் தன் குரு கிட்ட ஜென் பாடம் பயின்றார் அப்படிங்கிறது வரலாறு. ஆமாங்க, இது ஒரு உண்மை கதை. அந்த சீடன் புகழ்பெற்ற ஜென் துறவியான டெனோ அவர்கள். அவருடைய குருநாதர் பேரு நானின். இந்த கதையில் இருக்கிற முக்கியமான விஷயம் மைண்ட்ஃபுல்னஸ். அதாவது வரதி ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா சொல்கிறோம் இல்லைங்க, நாம் செய்கிற காரியத்தில் அது நம்ம மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகிறது இல்லை, அதனால் நமக்கு ஞாபகம் இருக்கிறது இல்லைங்கிறது தான் உண்மை. ஒரு வேலையை செய்யும்போது நம்ம மனசு முழுக்க விஷயங்களை யோசிச்சுட்டு இருக்கும். செய்கிற வேலையில் மட்டும் நம்ம கவனத்தை வைக்கிறது மூலமாக வேலையில் தப்பு வர்றது, என்ன செஞ்சோம் என்ன செய்கிறது இல்லைன்னு மறந்து போகிறது எல்லாத்தையும் தவிர்க்கலாம். இந்த புத்தாண்டிலிருந்து நாம் பண்ணுற ஒவ்வொரு காரியத்தையும் பொறுமையாகவும் விழிப்புணர்ச்சியோடையும் செஞ்சு பாருங்களேன்.
அன்றாட வாழ்க்கையே ரொம்ப அழகானதாக வந்து மாறி போயிடும். அடுத்த ஸ்டோரி. மாறும் ஒரு ஊரில் ஒரு மனிதர் இருந்தார். அவருக்கு தலைவலி, மூட்டு வலி, கால் வலின்னு உடம்புல இல்லாத வியாதிகளே கிடையாது. எத்தனையோ வைத்தியங்கள் பார்த்தும் அவருடைய வியாதி குணமாகவே இல்லை. அப்போ பக்கத்து ஊரில் ஒரு புது வைத்தியர் வந்திருக்கிறது கேள்விப்பட்டு அவரை தன் வீட்டுக்கு வரவழைச்சு பார்த்தாரு. இவரை சோதிச்சு பார்த்த வைத்தியர் ஒரு டப்பா நிறைய சூரணங்கள், அதாவது மாத்திரைகளை கொடுத்து, இந்த டப்பா காலியாகும் போது உன்னுடைய வியாதியும் சரியாகிடும் அப்படின்னு சொன்னாராம். ஆனால் அந்த சூரணத்தை சாப்பிட்றதுக்கு ஒரு கண்டிஷன், இந்த அதாவது எப்ப எல்லாம் வேர்வை வருதோ அப்போ மட்டும்தான் இந்த சூரணத்தை சாப்பிடணும்னு சொன்னாராம். இந்த மனிதரும் அதை வாங்கி வச்சுட்டு எப்படா வேர்க்கும், எப்படா இதை சாப்பிடலாம்னு காத்துக்கிட்டு இருந்தாராம். ஆனால் அவருக்கு வேர்வையே வரலையாம். குளிர்கால் குளிர்கால் இருக்கிறதுனால வேர்வை வரமாட்டேங்குதோ அப்படின்னு பல தடவை போத்தி போத்தி உட்கார்ந்து பார்த்தாரு. அப்பவும் வேர்க்கலை. அப்போ இவருடைய மனைவி, உடம்பு கொஞ்சம் உஷ்ணமானா வேர்க்க போகுது, ஒன்று பண்ணுங்க, பேசாமல் எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கடைக்கு போயிட்டு வர்றது, துணி துவைச்சி கொடுக்கறது, தோட்ட வேலை செய்கிறது, அவருக்கு சில வேலைகளை கொடுத்தாங்களாம். இந்த வேலையை எல்லாம் செய்ய அவருடைய உடம்பு வேர்க்க ஆரம்பித்தது. ஒவ்வொரு தடவை வேர்க்கும் போது மறக்காம போய் இந்த சூரணம் சாப்பிட, இப்படியே தினமும் நடக்க அந்த சூரணம் பாதி பாட்டில் காலியாகும் போதே இவருடைய வியாதிகள் எல்லாம் சரியாகி ரொம்ப ஆரோக்கியமாக இருக்க ஆரம்பிச்சாரு. சரி, நம்ம வியாதி தான் சரியாயிடுச்சே, மீத இத்தனை சூரணத்தை வச்சு என்ன பண்ணுறது அப்படின்னு நினைச்சவர் அந்த வைத்தியரை போய் பார்த்து விஷயத்தை சொல்லி, நீங்கள் பல கில்லாடி தான் போங்க, எந்த வைத்தியத்தாலையும் குணப்படுத்த முடியாத வியாதியை ஒரே சூரணத்தில் சரி பண்ணிட்டீங்களே, ஆமாம் அப்படி என்னதான் மருந்து அது அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த வைத்தியரோ, உன் வியாதி இந்த சூரணத்தால் சரியாகலை, நீ செஞ்ச வேலையால் சரியாச்சு. உடல் உழைப்பு இருந்தால்தான் உடல் கழிவுகள் எல்லாம் வெளியேறி ஆரோக்கியமாக இருக்க முடியும். சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரே இடத்துல உட்கார்ந்து இருந்தா இது என்ன, இதுக்கு மேலேயும் வியாதிகள் வரும். நான் கொடுத்தது வெறும் துளசியும் வெல்லமும் மட்டும்தான், இதில் எந்த மருந்தும் இல்லை அப்படின்னு சொன்னாராம். இது வெறும் கதையாக இருந்தாலும் இந்த காலகட்டத்துக்கு நமக்கு நல்ல பொருந்தும். பத்து இட்லி சாப்பிட்டாலும் நம்ம தாத்தாக்களுக்கெல்லாம் செரிமானம் ஆயிடுச்சு. ஆனால் மூன்று இட்லி சாப்பிட்டா கூட நமக்கு செரிமானம் ஆகிறது இல்லை. காரணம் என்னன்னு உங்களுக்கே தெரியும். நம் ஆரோக்கியம் நம் கையில், நாம் வேர்வை சிந்து வேலை பார்க்கறது தான். அடுத்த ஸ்டோரி.
ஒரு ஊரில் ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர் இருந்தாராம். அவருக்கு ஒரு விசித்திரமான பழக்கம் இருந்தது. அவர் பேனா வைக்கிற இடத்தை அடிக்கடி மறந்து போயிடுவார். அப்புறம் தேவைப்படும் போது இன்னொரு ஒரு புது பேனா வாங்குவார். இந்த பழக்கத்தால் விலை மலிவாக இருக்கக்கூடிய நிறைய பேனாக்களை வாங்கி வச்சு ஒன்று தொலைஞ்சு போகும் போதெல்லாம் இன்னொன்று எடுத்து பயன்படுத்தி வந்தாராம். என்னதான் இருந்தாலும் அவருடைய இந்த பழக்கம் அவருக்கு ரொம்ப மன வருத்தத்தை கொடுத்துச்சு. அதனால் ஒரு நாள் தன்னுடைய நெருங்கிய நண்பர்கிட்ட இந்த விஷயத்தை சொல்லி புலம்பியிருக்காரு. இதை கேட்ட அந்த நண்பர் உடனே இவரை ஒரு கடைக்கு கூட்டிகிட்டு போய் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தால் ஆன ஒரு விலையுயர்ந்த பேனாவை வாங்க சொல்லி இருக்காரு. சரி, தன் நண்பன் சொன்னால் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும்னு நம்பி அந்த பேனாவை வாங்கிட்டாரு. ஒரு ஆறு மாதம் கழித்து இந்த தொழிலதிபர் தன் நண்பரை சந்திச்சாரு. அப்போ அந்த நண்பர் இந்த பேனா மறதியை பற்றி விசாரிக்க தன் பாக்கெட்டில் பத்திரமா இருக்கிற அந்த பேனாவை காட்டி தொழிலதிபர் இப்போ எல்லாம் தன் பேனாவை மறந்து எங்கேயும் வைக்கிறது இல்லைன்னும் தன் செயல்களில் நல்ல முன்னேற்றம் இருக்கிறதாகவும் சொன்னாராம். இதையே தாங்க நம்ம வாழ்க்கையிலும் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு பொருள் நம்மக்கிட்ட தங்குறது இல்லை அப்படின்னா அதுக்குண்டான மதிப்பை நாம் கொடுக்கறது இல்லைன்னு தான் அர்த்தம். நம்ம மதிப்பை உணர்ற ஒவ்வொன்றையும் நம்ம ரொம்ப கவனமாக வந்து பார்த்துக்குவோம். நம்ம உடம்புடைய மதிப்பை உணர்ந்தோம்னா நாம் சாப்பிட்ற ஒவ்வொரு உணவையும் கவனமாக ஆரோக்கியமான உணவாக எடுத்துக்குவோம். பணத்துடைய மதிப்பை உணர்ந்தோம்னா அவசியமான செலவுகளை மட்டும்தான் செய்வோம். உறவுகளுடைய மதிப்பை நாம் உணர்ந்தோம்னா அது முறிஞ்சு போகிற சூழ்நிலை ஏற்படுத்துகிற எந்த ஒரு செயலும் ஈடுபட மாட்டோம். வாழ்க்கை துணையுடைய மதிப்பை உணர்ந்தோம்னா அவங்க மனசு கஷ்டப்படும்படி நடந்துக்க மாட்டோம். நீங்கள் பத்திரமா வச்சிருக்கிற இல்லை இழந்த பொருட்களை நினைச்சி பாருங்க. எதுக்கு மதிப்பு கொடுத்தீங்க? எதை உதாசி உதாசீனப்படுத்தினீங்க? உங்களுக்கே அது புரியுங்க. அதனால் பொருட்களை நினச்சி பாருங்கள். உதாசீனப்படுத்தினீங்கன்னா உங்களுக்கே தெரியும். வாழ்க்கையின் மதிப்பு உணர்ந்த உயர்ந்த நோக்கத்தோடு மனநிறைவோடு உங்களுக்கு எல்லா சொந்தங்களும் சேர்ந்து ஒற்றுமையாக வாழணும். அதை இந்த புத்தாண்டு உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டு அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய இந்த வருடம் முழுவதுமே நம்ம ஒவ்வொரு விஷயத்துலையும் கவனம் செலுத்தணும். நம்ம உறவுகள், அதே மாதிரி பணம், இப்படி எல்லா விதத்துலேயுமே நம்ம கவனமாக இருக்கும் பட்சத்தில் நம்ம எந்த விதத்துலேயுமே வந்து வருத்தப்பட தேவையில்லைங்க.
நம்மளுடைய வாழ்க்கையே ரொம்ப வந்து சிறப்பாகவும் நம்ம வாழ்க்கையே பார்த்திங்கன்னா ரொம்பவுமே வந்து பிடிப்பாகவும் மாறி போயிடும். இதே மாதிரி உங்கள் வாழ்க்கையிலையும் நீங்கள் கவனமாக இருக்கும்போது இந்த மாதிரி புலம்பல் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் இருக்காது. அதே மாதிரி நம்மளை சுற்றி எல்லாருமே நம்மளுடைய நன்மைக்காக தான் வந்து இருப்பாங்க. நன்றி.